சாய்ராம், இன்னைக்கு கோதுமை மாவு பிஸ்கட்டு எப்படி செய்யலாம்னு பண்ணி காமிக்க போறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு, அரை கப்பு வந்து ஒயிட் சுகர், 2 டீஸ்பூன் வந்து நெய். சர்க்கரையை மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி பவுடர் மாதிரி பண்ணிட்டு சலடையை வச்சு நல்லா சலிச்சுன்றணும். சலிச்சிட்டதுக்கப்புறம் இந்த சர்க்கரையோட இந்த கோதுமை மாவு, 2 டீஸ்பூனு நெய் விட்டு கலந்துட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கணும்.
இதில் ஏதாவது ஏலக்காய் கலப்பாங்களா?
ஏலக்காய் வேணும்னா போட்டுக்கலாம், நான் இன்னைக்கு போடலை. சில பேருக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்கும் அப்படின்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நிறையா டார்னு விட்டுறாம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இந்த பதத்தில் சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி சப்பாத்தி கல் வச்சுட்டு கொஞ்சோண்டு லேசாக மாவு தூவிட்டு இதை வந்து இப்படி தட்டிக்குங்க. சப்பாத்தி குழவி வச்சு கூட தேய்ச்சிக்கலாம், ஆனால் ரொம்ப தின்னா ஆயிடக்கூடாது, கொஞ்சம் கனமாக இருக்கணும். அப்போதான் அந்த பிஸ்கட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தட்டிட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி பீஸ் சின்ன சின்னதாக பீஸ் போட்டு எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெயெல்லாம் பொரிச்சு எடுத்துட வேண்டியது. இந்த மாதிரி குட்டியாக ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க. எந்த வருஷம் பண்ணாலும் நம்ம பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுருவோம். அந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் காயுது, காஞ்சோடனே நம்ம அந்த பீஸ் போட்டதை எண்ணெயில் போட்டுடலாம்.
இதிலே காரம் போட்டும் பண்ணலாமா?
இதில் காரம் போட்டு பண்ணலாம். உப்பு, காரப்பொடி, பெருங்காயப்பொடி இதெல்லாம் போட்டு இதே மாதிரி சுகருக்கு பதிலாக மற்றதெல்லாம் போட்டு பிசைஞ்சு அப்படி இது பண்ணிக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனேயே நம்ம கரண்டி போட்டு கிண்டிடக்கூடாது, கிண்டினா சேர்ந்துரும். கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து லைட்டாக அப்படி திருப்பி விட்டுறணும். நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் எடுத்துடணும். எடுக்கும் பொழுது சாஃப்டாக தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் கழிச்சு நமக்கு கிறிஸ்பாக வந்துடும், பிஸ்கட் மாதிரி நல்லா டேஸ்டாக வந்துடும்.
பொரிக்கிறதுக்கு வந்து ஒன்று ஒன்றா தான் போடணுமா? எல்லாத்தையும் சேர்த்து போடக்கூடாது இல்லையா? நம்ம கட் பண்ணிட்டு
கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தான் போடணும். எண்ணெய் நம்மள எவ்வளோ வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிஸ்கட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்துருது பார்த்தீங்களா? செவந்த உடனே நம்ம எடுத்துடலாம்.
இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோன்னே எடுத்துடணும் இல்லையா?
அந்த மாதிரி ஆன உடனே நம்ம எடுத்துடணும். இப்போ சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆன உடனே உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பாக ஆயிடும். சாய்ராம், இந்த கோதுமை பிஸ்கட் எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை பிஸ்கட் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.
Thank you.